கேசவன் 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 ஸ்டார்ட் பண்ணிடவா? மீதி சொல்லிடவா? முகப்போவியம் ஓவியர் ஏ.பி. ஸ்ரீதர் அவர்கள். அச்சுநூல் ஏ.பி. ரவி அவர்கள். திரு ஆர். பிரபாகர் ரவி அவர்கள், பிரியதர்ஷினி பிரிண்டோகிராஃப், சிவகாசி. திரு பஷீர் அவர்கள், திரு நாசர் அவர்கள், திரு ராமகிருஷ்ணன் அவர்கள். நூலாக்கம் திரு ப. பாஸ்கரன் அவர்கள். தொண்டும் தொழில்நுட்பமும் திரு வே. கேசவன் அவர்கள்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி. வாசக பெருமக்களே, ஓர் அறிவிப்பு. விழா நிறைந்ததும் முதலமைச்சர் அவர்களையும் விருந்தினர்களையும் வழியனுப்பி வைத்ததும் கவிப்பேரரசு அரங்கத்தின் முற்றத்துக்கு வருவார். நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு நூலிலும் கையொப்பம் இடுவார். கடைசி படி தீரும் வரை அல்லது கடைசி வாசகன் போகும் வரை கவிப்பேரரசு கையொப்பம் இடுவார் என்பதை அன்போடு அறிவிக்கின்றோம். வாசகர்கள் வரிசையில் நிற்குமாறு வேண்டுகிறோம். இப்போது வாழ்த்துரை. முதலில் வாழ்த்துரை வழங்க வருகிறார் முனைவர் பர்வீன் சுல்தானா அவர்கள்.
வள்ளுவன் மறை Vairamuthu உரை நூல் வெளியீட்டு விழா. யாருக்கு என் முதல் வணக்கம் தருவது? தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்குத்தான் என் முதல் வணக்கம். மண் மொழி இனம் காத்திட மறைந்தும் மறையா தலைவர் டாக்டர் கலைஞர் புகழ் நிலைக்க கண் துஞ்சாது மெய் வருத்தம் பாராது கடமையாற்றி பாரெங்கும் பரவி இருக்கும் தமிழ் மக்களின் தன்னிகரில்லா தலைவரே, தமிழ்நாட்டை ஓரணியில் திரட்டி தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்று போர் முரசம் கொட்டி எம் படையை வழிநடத்தும் எங்கள் தமிழினத் தலைவரே, திராவிட இயக்கத்தின் நான்காம் தலைமுறையின் நற்கொடையே, உலகம் வியக்க தமிழ்நாட்டை வழிநடத்தும் எங்கள் பெருந்தகப்பனே, வானுரை வள்ளுவனுக்கு உரை கண்ட வள்ளுவர் மறை Vairamuthu உரை நூலை வெளியிட வந்திருக்கும் எங்கள் பேராசானே, நாடே விரும்பும் நடுநிலைமையின் சொற்கொடையே, எங்கள் திராவிட இனத்தின் நிரந்தர தலைவரே வணக்கம். அறநெறி பிறழாத அரசியல் தத்துவத்தின் வழிவந்த வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய ஒன்றிய அரசின் மேனாள் நிதியமைச்சர், இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர், தமிழுக்கும் அமுதென்று பேர் என்ற பாவேந்தர் வரிகளுக்கு தம் தென்றல் பேச்சால் வடிவம் தரும் மானமிகு ப. சிதம்பரம் அவர்களே, நாகரீகத்தின் புது துவக்கம், கீழ்நோக்கி பிடித்தாலும் மேலெழும்பும் தீப்பிழம்பை தன் விரலாய் கொண்ட மாக்கவியே, கவிப்பேரரசு வைரமுத்தே, தமிழ் பேராற்றில் வள்ளுவ பெருந்தகையின் தொடர்ச்சியாய் அமைந்த கவிச்சங்கிலியின் கீழ்நோக்கி பிடித்தாலும் மேலெழும்பும் தீப்பிழம்பை தன் விரலாய் கொண்ட மாக்கவியே, கவிப்பேரரசு வைரமுத்தே, தமிழ் பேராற்றில் வள்ளுவ பெருந்தகையின் தொடர்ச்சியாய் அமைந்த கவிச்சங்கிலியின் எம் தலைமுறைக்கு கிடைத்த கவி கண்ணியே, பரிமேலழகர் முதல் டாக்டர் கலைஞர் வரை நீந்திய வள்ளுவ கடலை தன் உரையால் நீந்தத் தொடங்கி தானே துளியாய் மாறி கரைந்து பின் கடலாய் ததும்பி நிற்கும் எம் காலத்து பெருங்கவியே வணக்கம். சிறந்த பேச்சாளர்கள் சிறந்த எழுத்தாளர்களாக திகழ்வதில்லை. சிறந்த எழுத்தாளர்கள் சிறந்த பேச்சாளர்களாக வருவதில்லை. அரிதிலும் அரிதாக கிடைத்த இரட்டை குழல் துப்பாக்கி பேச்சாலும் எழுத்தாலும் சீரிய சமூக பணிகளை செய்து வரும் தமிழ்நாட்டின் மேனாள் தலைமைச் செயலர் வே. இறையன்பு அவர்களே, குழுமி இருக்கக்கூடிய சான்றோர்களே, அமைச்சர் பெருமக்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, பிரமுகர்களே, தகவல் தொழில்நுட்ப கலைஞர்களே, பத்திரிகையாளர்களே, என் உயிரினும் மேலான தமிழ் உறவுகளே, உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி மகிழ்கிறேன். 10 நாட்களுக்கு முன்னால் ஒரு புத்தகம் என் கையில் கிடைக்க பெற்றது. வள்ளுவன் மறை வைரமுத்து உரை என்று அதன் மேல் எழுதப்பட்டிருந்தது. பிரித்து படிக்க தொடங்கினேன். அந்த முன்னுரையை மட்டும் 10 நாட்கள் படித்துக் கொண்டே இருந்தேன். திரும்ப திரும்ப படித்துக் கொண்டிருந்தேன். எப்படி தொடங்குகிறது அந்த முன்னுரை என்றால், திருக்குறள் ஒரு கலக குரல் என்று தொடங்குகிறது. தான் தோன்றிய காலத்தில் பேசப்பட்ட கேடுகள் மீது வீசப்பட்ட சொல்லம்பு திருக்குறள் என்று தொடங்கியது அந்த முன்னுரை. மாற்றத்தை விரும்பாத அமைப்பு, மாறத் தெரியாத மனிதன் என்ற 2 பொருட்களை வைத்துக் கொண்டு மிகப்பெரிய நீதி நூலை நான் என் காலத்தின் முன்னோன் வடித்திருக்கிறான், அதற்கு உரை எழுத தொடங்குகிறேன் என்று அந்த முன்னுரையில் தொடங்குகிறார் கவிப்பேரரசு Vairamuthu அவர்கள். நான் பின்னால் திருப்புகிறேன். பின்னால் ஒரு வாக்குமூலத்தை தருகிறார் இந்த பெருக்கவி. கட்டாயமாக நம் வீடுகளில் இருக்க வேண்டிய நூல். அந்த கடைசி பக்க அட்டையில் இந்த கவிப்பேரரசு Vairamuthu தந்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தை நான் வாசிக்கிறேன். 12 வயதில் காதலிக்க தொடங்கிய குறளுக்கு 72வது வயதில் உரை எழுத தொடங்கி இருக்கிறேன்.
மிகப்பெரிய ஒரு கடமையை நான் செய்து முடித்திருக்கிறேன் என்று சொன்ன அந்த வாக்குமூலத்தில் இரண்டு விஷயங்களை அவர் பதிவு செய்கிறார். ஒன்று, காலம் காலமாய் இறுகி கிடந்த உரையை சற்றே நெகிழ்த்தி இருக்கிறேன், இளைஞர்களுக்காக இலகு மொழியில் உரை நெய்து இருக்கிறேன் என்று எழுதுகிறார். ஒரு துளியாய் அந்த பெருங்கடலில் விழுந்து நானும் கடலாய் மாறியிருக்கிறேன் என்ற வாக்குமூலத்தை அவர் தந்த அந்த வாக்குமூலத்தை படித்துவிட்டு நான் நூலுக்குள் நுழைகிறேன். எப்படி சொல்ல, பரிமேலழகர் முதற்கொண்டு மணக்குடவர், பரிதியார், காலிங்கர், பரிப்பெருமாள் என்று எத்தனையோ பேர் நம்முடைய முன்னோர்கள் எழுதிய அந்த வள்ளுவர் உரையில் தேவநேய பாவாணர் முதற்கொண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் முதற்கொண்டு எத்தனையோ பேர் உரை எழுதிய அந்த மா இலக்கியத்திற்கு தான் உரை எழுத தொடங்குகிறார். எனக்கு மனதிலே ஒரு ஆழமான ஒரு கேள்வி, Vairamuthu அவர்களுக்கு என்று ஒரு அரசியல் கொள்கை உண்டு. பகுத்தறிவின் பால் தன்னுடைய ஆற்றலை, தன் படைப்பாற்றலை, தன் வாழ்க்கையை செலுத்துகின்ற இந்த பெருந்தகை முதல் அதிகாரத்தை எப்படி எழுதியிருப்பார் என்று யோசித்தபடி கொஞ்சம் நிதானித்துத்தான் அந்த முதல் அதிகாரத்தை திருப்புகிறேன். திருக்குறளின் உறுதியும் தெளிவும் பொருளின் ஆழமும் விரிவும் அழகும் கருதியும் என்பார் பாரதியார். திருக்குறள் அவ்வளவு சாமானியமாக கையில் எடுத்துவிட முடியாது. அது மிக மிக ஆழமானது, மிக அழகானது, பேரழகானது. பொருளின் ஆழம் மிக மிக விரிந்தது. இதை எப்படி அவர் எடுத்துக்கொண்டு போக போகிறார் என்று பார்க்கிறேன். இறை வணக்கம் என்பதுதானே முதல் அதிகாரம். இவருக்குத்தான் கடவுள் வாழ்த்து, இவருக்குத்தான் கடவுளிலே நம்பிக்கை இல்லையே, என்ன சொல்ல போகிறார்? வைக்கிறார் பாருங்க தலைப்பு, நீதி செய்கிறார். அறிவு வணக்கம் என்று அந்த அதிகாரத்திற்கு தலைப்பிடுகிறார். நான் யோசித்து பார்க்கிறேன், கடவுள் வாழ்த்து என்கின்ற அந்த கடவுள் என்கின்ற சொல், நான் பாரதியை வாசிப்பவள். பாரதி சொல்கிறான், எது கடவுள்? ஆத்திச்சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திற்கு முழுவென் மேனியான், கருநிறம் கொண்டு பார்க்கடல் மிசை கிடப்போன், மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன், இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்தும் உணராது பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. அதன் இயல்பு ஒளி உரு அறிவாம்.
அதனிலை கண்டார் அல்லலை அகற்றினார், அதனிலை வாழ்த்தி அமர வாழ்வு எய்துவோம் என்று சொன்ன அந்த பாரதியினுடைய ஒரு சிறிய மின்னல் வந்து போனது. அறிவு வணக்கம் என்று தொடங்குகிறது. ஆதி பகவன் என்ற வார்த்தை வந்திருக்கிறது. ஆதி பகவன் முதற்றே உலகு என்கிறாரே வள்ளுவர். இவர் என்ன சொல்கிறார்? அழகாக ஆதி பகவன் என்கின்ற சொல்லுக்கு இன்றல்ல நேற்றல்ல இனி வரும் காலத்தில் யாரும் மறுத்துவிடவே முடியாத அந்த சொல்லை ஆதி பகவன் என்கின்ற சொல்லுக்கு அடைமொழியாக போடுகிறார். மூல ஆற்றலையே எல்லா உயிர்களும் முதன்மையாக கொண்டன. மூல ஆற்றல் என்கின்ற சொல் அறிவியலை சார்ந்தது, அறிவியலாளர்களும் மறுக்க முடியாத அந்த இறை என்கின்ற சொல்லுக்கு மிக அற்புதமான இந்த நவ யுகத்திலே ஒரு வார்த்தையை இந்த இளைய தலைமுறைக்கு எடுத்து தருகிறார். இறைவன் என்பது ஒரு கருத்துரு என்று விளக்கத்தில் எழுதக்கூடிய துணிச்சல் இந்த கவிப்பேரரசுக்கு வாய்த்திருக்கிறது. மலர்மிசை ஏகினான் என்றால் அறிவின் உறைவிடம் அது உள்ளம் என்று பேசுகிறார். நான் ஆசிரியர். ஒரு குறளை நடத்துகின்ற பொழுது அந்த குறளுக்கு விளக்கம் எப்படி இருக்கிறதோ அந்த விளக்கத்தின்படி அந்த குறளை அந்த குழந்தை மிக முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற பேரார்வம் கொண்டவள் நான். கல்வி தகுதியோடு அந்த உரை நூலை வாசித்து பார்க்கிறேன். ஒரு பிசிறு கூட தட்டாமல் ஒவ்வொரு குறளுக்கும் முழுமையான உரையை தந்திருக்கக்கூடிய இந்த Vairamuthuவை நான் வாழ்த்துகிறேன். ஒரு தமிழாசிரியராக, ஒரு தமிழ்ச்சியாக வாழ்த்துகிறேன். என் குணத்தான் ஒரு சொல் வருதுங்க. எனக்கு தெரிஞ்ச என் குணத்தான் சொல் கம்பராமாயணத்தில் வரும். ராமனை என் குணத்தான் என்று சொல்வார்கள். வசிட்டருடைய அறிவுரையில் என் குணம் வந்து பட்டியலிட்டப்பட்டிருக்கும். சீவக சிந்தாமணியில் சீவகன் என் குணத்தானை நோக்கி வணங்கினான் என்று எழுதுவார் திருத்தக்க தேவர். என் குணத்தான் என்கின்ற சொல்லுக்கு Vairamuthu அவர்கள் தந்த உரை விளக்கம் எண்ணற்ற பெருங்குணங்கள் பெற்ற பெரியோர்கள் என்று பேசுகிறார். வருகின்ற காலத்தில் அப்பன் தோண்டிய கிணறு என்பதற்காக உப்பு தண்ணீரை நான் குடிக்க மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய கொள்கையில் சற்றும் வழுவாமல் வள்ளுவனை பின்பற்றி எழுதியிருக்கக்கூடிய இந்த உரையை நான் பாராட்டுவதில் பெருமைப்படுகிறேன். மிக முக்கியமான ஒரு குறளை சொல்லிவிட்டு அமைகிறேன். ஏனென்றால் 10 நிமிடம் அளிக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் 5 நிமிடங்கள் உள. 5 நிமிடத்தில் என் பேச்சை நான் நிறைவு செய்கிறேன். மிக மிக முக்கியமான ஒரு குறள். மறுபடியும் இதுக்கே வர. இந்த சாமி பத்தி சொல்லும் போது மட்டும் நான் கடவுள் நம்பிக்கை கொண்டவங்க. ஆனால் நான் ஒரு திராவிட பெண். திராவிட பெண்ணாகவும் இருக்க வேண்டும், கடவுள் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும் என்று நான் வருகின்ற பொழுது என் வள்ளுவ பேராசானை கைப்பிடித்து இந்த Vairamuthu எழுதுகின்ற உரை எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதிலே எனக்கு ஆர்வம் அதிகம்.
தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்னு ஒரு குறள் இருக்கு. என்னதான் எழுத போறீங்க? தெய்வத்தால் ஆகாதெனினும். எங்க ஐயா பெரியார்தாசன் கிளாஸ் எடுக்கும்போது இப்படி சொல்வார், இங்க பாரு, இன்னைக்கு பாதி கிளாஸ் தான், நாளைக்கு மிச்சது படிச்சுக்கலாம், தெய்வத்தால் ஆகாது அப்படின்னு முடிப்பார் அவர் கிளாஸ. இவர் என்ன எழுதுகிறார் என்று பார்த்தேன். என்ன ஒரு சொல்லை எடுத்து போட்டிருக்கிறார். பல மொழிகள் அறிந்தவள் நான். அதை வாசித்து வாசித்து திரும்ப திரும்ப வாசித்து எப்படி இவருக்கு இந்த சொல் கை வந்தது? சொல்லுகிறார், ஒருவன் எடுத்த முயற்சியில் காலத்தின் என்ன சொல் பாருங்க, தெய்வத்தால் ஆகாது என்பதற்கு கவி பேரரசு போடுற சொல், கால மாறுபாட்டினால் ஒரு செயல் முடியாமல் போனாலும் அந்த முயற்சியில் உடல் வருத்தம் கொண்ட அளவுக்கு அது ஊதியம் கொடுக்கும். தெய்வம் என்கின்ற சொல்லுக்கு கால மாறுபாடு அப்படிங்கிற சொல்ல போடுறாரு. தெய்வத்தால் ஆகாது என்பதனை கால மாறுபாடுன்னு சொன்னியேன்னு நான் குரான் எடுக்கிறேங்க கையில, அதில் வார்த்தை வருகிறது, காலத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் படைப்புகள், காலத்தின் எல்லைக்கு கட்டுப்படாதவன் இறைவன், காலமாக கருதப்பட வேண்டியவன் இறைவன் சொல்லுது. காலம் என்பது இறைவனுக்கு தகுந்ததான ஒரு சொல், அதை யாரும் மறுக்க முடியாதபடிக்கு சொல்கிறார். நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். நம்மை வழிபடுத்துவது தானே உரை நூல். யாரோ எப்படியோ எழுதிவிட்டு போனார்கள். ஓஷோ சொல்வார், சொல் எனது, பொருள் உனது, நீ புரிந்து கொண்டதற்கு நான் பொறுப்பு இல்லை என்று அவர் சொல்லுவார். அப்படி என்றால் யாரோ ஏதோ சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள், அதற்கு பொருள் தருகின்ற பொறுப்பை எடுத்துக் கொள்ளக்கூடியவர்கள் எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அந்த உயர்ந்த நிலத்தில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறார் கவிப்பேரரசு Vairamuthu. அவர் சொல்லுகின்ற ஒரு சொல், என்னுடைய தகப்பனார் எனக்கு சொல்லுவார், பார், காலத்தை